aishwarya rajinikanth இவங்களோட மூணாவது படம் தான் lal salaam. இந்த படம் வர வெள்ளிக்கிழமை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தில் ஒரு கஸ்ட் ரோலில் மொய்தீன் பாய் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய கேரக்டரில் வந்து நம்ம super star rajinikanth நடிச்சிருக்காரு. இப்போ இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் aishwarya rajinikanth பேசின ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக விவாதிக்கப்பட்டுச்சு. அவங்க என்ன பேசினாங்கன்னா, என் அப்பாவை எல்லாரும் சங்கி சங்கி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆக்சுவலி சங்கி அப்படின்னாவே ஒரு மதத்தை மட்டுமே ஆதரிக்கிற ஒரு கேரக்டர் அப்படிங்கிற மீனிங் வருது. நிச்சயமா எங்க அப்பா நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி சங்கி கிடையாது. அவர் ஒரு மனித நேயர், மனித நேய பிரியர். எப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ நான் இயக்கியிருக்கிற இந்த lal salaam படத்துல அவர் ஏற்று நடிச்சிருக்கிற ஒரு கேரக்டர் மொய்தீன் பாய் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய கேரக்டர். இப்போ இந்த படத்துல நான் பேசியிருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அவர் நான் இந்த படத்தில் நடிக்கிறேன்னு அவராகவே முன் வந்து நடிச்சு கொடுத்தாரு. ஸோ கண்டிப்பாக ஒரு மதத்தை மட்டுமே தீவிரமாக ஆதரிக்கிற ஒரு நபரால் இப்படி ஒரு தைரியமான முடிவு எடுக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், என் அப்பா ஒரு மனித நேயர், மனித நேய பிரியர் அப்படின்னு சொன்னேன் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ வந்து அது வந்து பயங்கரமாக விவாதிக்கப்பட்டுச்சு. rajinikanth அவர்கள் சங்கீதா அப்படின்னு எல்லாருமே கிட்டத்தட்ட யூடியூப்பில் வந்து அவரை போட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ இந்த படத்தில் நம்ம aishwarya அவர்கள் பேசின விஷயம் என்னன்னா, மத நல்லிணக்கம் அப்படிங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த படத்தில் இரண்டு ஹீரோக்கள், ஒருத்தர் vishnu vishal, இன்னொருத்தர் vikranth. ஸோ ஒருத்தர் இந்து, இன்னொருத்தர் இஸ்லாம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இந்த படத்தில் aishwarya rajinikanth ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த இந்து முஸ்லீம் அப்படிங்கிற பிரச்சனையை கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணரலாம். இந்து முஸ்லீம் பிரச்சனை அப்படிங்கிறத விட இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தி இருக்காங்க அப்படிங்கிறத நிச்சயமாக நான் வந்து நம்பலாம். அந்த அளவுக்கு படத்தில் அவங்க வந்து தன்னுடைய திரைக்கதையின் மூலம் வடிவமைச்சிருப்பாங்க அப்படிங்கிறதையும் உறுதியாக சொல்லலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஐஸ்வர்யாவுக்கு இது மூணாவது படம். தன்னுடைய முதல் படமான மூன்று அப்படிங்கிற படத்திலேயே தான் ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு இயக்குனருக்கும் அவ்வளவு தைரியம் வராது. முதல் படத்திலேயே முதல் காட்சியிலேயே தன்னுடைய ஹீரோ தற்கொலை பண்ணிக்கிறான் அப்படிங்கிறது ஸோ சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பரிசோதனை முயற்சியை பண்ணி பார்த்த aishwarya இந்த lal salaam படத்தை இயக்கியிருக்கிறதால நிச்சயமாக அவங்க வந்து இந்த படத்துலையும் ஒரு பரிசோதனை முயற்சியை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ இதெல்லாத்துக்கும் முன்னாடி இந்த இந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு சகோதரத்துவத்தை பற்றி படம் எடுத்த இரண்டு ஜாபவான்கள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார்கள். இன்றளவும் விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டு தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா, ஒருத்தர் maniratnam, இன்னொருத்தர் நம்ம உலகநாயகன் kamalhaasan. maniratnam அவர்கள் பார்த்தீங்கன்னா பம்பாய் படத்தை இயக்குனாரு, kamalhaasan ஹேராம் படத்தை இயக்குனாரு. பம்பாய் படத்துக்கு வந்தோம் அப்படின்னா அந்த படத்தில் வந்து பம்பாயில் நடந்த இந்து முஸ்லீம் மத கலவரத்தை கண்ணு முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாரு அப்படின்னு அன்றைய நாளிதழ்கள் பத்திரிகைகள் எல்லாருமே மணிரத்னத்தை புகழ்ந்து தள்ளினாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த படம் கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு படம்.
ஏற்கனவே ரோஜா அப்படிங்கிற படத்தின் மூலம் அவர் வந்து ஒரு பேன் இண்டியா டைரக்டராக அப்பவே ஆயிட்டாரு. ஸோ தன்னுடைய அடுத்தடுத்த படங்களையும் தேசிய பிரச்சனையை கதைக்களமாக வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் எடுத்த படம் தான் இந்த பம்பாய். நான் சொன்ன மாதிரி படமும் கமர்ஷியலாக ஹிட்டு, சாங்ஸ் எல்லாம் ஹிட்டு. இந்த படம் வந்து இந்து முஸ்லீம் சகோதரத்துவத்தை பற்றி அருமையாக பறைசாற்றுகிறது. ஸோ இந்து முஸ்லீம் கலவரத்தால் குழந்தைகளும் பெண்களும் அப்பாவி மக்கள்லாம் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத maniratnam தன்னுடைய ஸ்டைலை ரொம்ப அழுத்தமாக பதிய வச்சிருக்காரு அப்படின்னு எல்லாருமே பாராட்டி தள்ளினாங்க. மணிரத்னத்தை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. என்னமோ நாங்கள் என்னமோ அந்த இந்து முஸ்லீம் கலவரம் நடக்கும்போது அந்த பம்பாயில் நாங்கள் அங்கேயே இருந்த மாதிரியான ஒரு பதை பதைப்பும் பதட்டமும் உண்டாகுதுன்னு நிறைய பேர் மெய் சிலிர்த்து பாராட்டினாங்க. அதே மாதிரி maniratnam இந்த படத்தோட கிளைமேக்ஸில் சொன்ன விஷயம் எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது இந்து சைடில் இருந்துக்கிற ஒரு பெரிய தலைவர், அரசியல் தலைவர், முஸ்லீம் சைடில் இருக்கிற ஒரு பெரிய அரசியல் தலைவர், இவங்களோட அரசியல் சுயலாபத்துக்காக அப்பாவி இந்துக்களையும் அப்பாவி முஸ்லீம்களையும் ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பும் சேர்ந்து தூண்டி விடுறாங்க. அதன் விளைவாக கலவரம் நடந்து ஏகப்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்படுறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, அந்த இந்து தலைவரும் முஸ்லீம் தலைவரும் அவங்களோட அரசியல் சுய நோக்கத்துக்காக தான் உங்களை தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. நாமெல்லாம் ஒருதாய் வயிற்று பிள்ளைகள், சகோதரர்கள், நாம் வந்து அன்பை மட்டுமே பகிர வேண்டும் அப்படிங்கிறத வந்து அந்த படத்தோட ஹீரோ அரவிந்த் சாமி மூலமாக நம்ம maniratnam ரொம்ப அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய வாதத்தை வைத்திருப்பார். இந்த மாதிரி தைரியமெல்லாம் மணிரத்னத்துக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டி தள்ளினாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய படைப்பாக அந்த பம்பாய் படம் இருந்துச்சு. இப்போது அந்த பாராட்டுகள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. எந்த அளவுக்கு அந்த படம் பாராட்டுகளை ஆரம்பத்தில் வாங்கினதோ போக போக பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான எதிர்வினைகள் அதிகமாச்சு. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய அமைப்புகள்லாம் ரொம்பவே மனம் நொந்து போய் அந்த படத்தை வந்து கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்தாங்க, எதிர்க்க ஆரம்பித்தாங்க. அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, அதாவது இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் maniratnam வீட்டில் பாம்லாம் போட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. இப்போ வரைக்கும் ஒரு பாம் போட்டது ஒரு இந்துவா முஸ்லீமா அப்படிங்கிற விவாதம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதை பற்றி அவன் பேச வேணாம். ஆனால் முஸ்லீம் தலைவர்கள்லாம் இந்த படத்தை எதிர்த்ததுக்கான மிக முக்கிய காரணம் என்னன்னா, இந்த படத்தில் maniratnam முஸ்லீம்களை மட்டுமே வந்து பிரதான குற்றவாளிகளாக சித்தரிச்சுக்காரு. இந்துக்கள்லாம் அவ்வளவு நல்லவங்க போலவும் முஸ்லீம்கள் தான் இந்த கலவரத்தையே உண்டு பண்ணது போலவும் காட்டியிருக்காரு. ஆக்சுவலி உண்மை என்ன அப்படின்னா, இந்த விஷயம் ஒரு கலவரமே கிடையாது, வகுப்புவாத கலவரமே கிடையாது. ஆக்சுவலி ஒரு ஐயாயிரம் பேர் சேர்ந்து சிறுபான்மையினர் ஒரு இருபத்தஞ்சு பேரை கண்டந்துண்டமாக வெட்டி கொல்றது, இதுக்கு பேர் கலவரமா? கிடையவே கிடையாது.
ஒரே நாளில் ரெண்டாயிரம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டாங்களே, இதெல்லாம் வந்து கலவரமா? கிடையவே கிடையாது. அதாவது உயர்ந்த இடத்துல இருக்க ஒருத்தங்க இன்னொரு பக்கம் தாழ்ந்த இடத்துல இருக்க சில பேரை வந்து கடுமையாக துன்புறுத்தி ஈவிரக்காமல் கொல்றது கண்டிப்பாக அது கலவர லிஸ்ட்டில் வராது. அது வந்து வன்முறை படுகொலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த விதத்தில் மனிதர்கள் தவறு பண்ணிட்டாரு. இது வந்து கலவரம் கிடையாது. பெரும்பான்மையான இந்துக்கள் அவங்களோட ஆதரவோட முஸ்லீம்களை வந்து கடுமையாக தாக்கி துன்புறுத்தி கொன்னாங்க, இதுதான் உண்மை. ஸோ கலவரம் அப்படிங்கிற முதல் கான்செப்டே தப்புனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி படத்தில் அவர் வந்து சிவசேனாவை சேர்ந்த பால் தாக்கரே கேரக்டர் வந்து வடிவமைச்சிருப்பார், காட்டியிருப்பார், அது உண்மை. ஆனால் பேரலா இன்னொரு முஸ்லீம் தலைவரையும் காட்டியிருப்பாரு, அது ஃபேக்கு. அப்படி ஒரு முஸ்லீம் தலைவரை யாருமே பார்த்துருக்க முடியாது. பால் தாக்கரே நிஜம், ஆனால் முஸ்லீம் தலைவர் இருக்கிறது ஃபேக்கு. ஸோ முஸ்லீம் தலைவரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மத கலவரத்துக்கு தூண்டுதலாக இருக்காரு, ஆதரவு தெரிவிக்காரு அப்படிங்கிறத maniratnam அவர்கள் மறைமுகமாக பறைசாற்றிருக்காரு அப்படின்லாம் கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனால் பல காட்சிகள், அதாவது ஒரு சின்ன பையன் இந்து தாத்தாவோட திருநீரை வந்து வேக வேகமாக அழிப்பான். அதாவது முஸ்லீம்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருநீறு போட்டிருக்க இந்துக்களை தேடி தேடி கொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷத்தை வளர்த்திருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இந்து தன்னுடைய சம்மந்தி பைபிளை வந்து விட்டுட்டு வெளியே வந்துடுவார் எரியிற வீட்டில். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன் உயிரை கொடுத்து அந்த பைபிளை மீட்டெடுப்பார். ஸோ இப்படி எல்லா விதத்திலையும் இந்துக்கள் உயர்வானவர்கள், இந்துக்கள் அவ்வளவு நல்லவர்கள், ஆனால் முஸ்லீம்கள் மட்டும்தான் கலவரத்துக்கு காரணமானவர்கள், கலவரத்தை உண்டு பண்ணியவர்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை படம் முழுக்க பார்த்தீங்கன்னா தூவிருப்பார் maniratnam அவர்கள். ஸோ maniratnam இயக்கிய இந்த பம்பாய் படம் மிகப்பெரிய வரலாற்று பிழை அப்படிலாம் வந்து கடுமையான எதிர்ப்புலாம் தெரிவித்தாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பரபரப்பாக விமர்சனத்துக்கு உள்ளாச்சோ இந்த பம்பாய் படம், கிட்டத்தட்ட இதை விட பல மடங்கு விமர்சனத்துக்கு உள்ளான படம் தான் நம்ம kamalhaasan இயக்கிய ஹேராம் அப்படிங்கிற படம். இந்த படத்துக்கு சென்சார்லேயே அவ்வளோ பிரச்சனை. பிஜேபியை சேர்ந்த சிலர் வந்து படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த படத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சம்மதம் தெரிவிச்சாங்க ரிலீஸுக்கு. ஆனாலும் கூட பெரும்பான்மையான இந்துக்கள் வந்து கோட்சேவை வில்லனா காட்டிக்காரு, கோட்சேவை தப்பாக காட்டி இந்துக்கள் எல்லாருமே அப்படிதாங்க மாதிரி kamalhaasan சித்தரிக்காருன்னு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இது எல்லாத்த விட மிக முக்கியமாக என்ன தெரியுமா, காங்கிரஸ்காரங்களே காந்தியை கமல் தப்பாக காட்டிட்டாரு அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஸோ ஹேராம் படத்தால் kamalhaasan பட்ட காயங்கள் ஏராளம், அது பண ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி. ஸோ இப்படியெல்லாம் ஜாம்பவான்களான maniratnam மேலும் kamalhaasan மேலும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனம் இருந்துச்சு. ஸோ அதை அவங்களாம் தாங்கிக்கிட்டாங்க. அதே அளவுக்கு aishwarya தாங்குவாங்களா? அந்த அளவுக்கு இந்த படத்தில் இந்து முஸ்லீம் பிரச்சனையையோ அல்லது மத நல்லிணக்கத்தையோ எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஸோ இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட்டை எடுத்ததுக்கே ஒரு துணிச்சல் வேணும். ஸோ நிச்சயமாக aishwarya rajinikanth இந்த lal salaam படத்தை மூலம் நடுநிலையோட கண்டிப்பாக இந்த படத்தில் அவங்க கருத்தை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நம்பலாம். சப்போஸ் முன்ன பின்ன ஆச்சு அப்படின்னா, அதாவது ஒரு பக்கம் இந்துக்கு ஆதரவாகவும் முஸ்லீம்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஏற்கனவே ரஜினிக்கு சங்கி அப்படிங்கிற ஒரு அடைமொழியை கொடுத்தவங்க நிச்சயமாக ஐஸ்வர்யாவுக்கும் கொடுக்கறதுக்கு தயக்கப்பட மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் மணிரத்னமும் சரி, kamalhaasan உம் சரி, ஏன் லால் சலாம் இயக்கிய ஐஸ்வர்யாவும் சரி, பிராமண வகுப்பை சேர்ந்தவர்கள். ஸோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே அந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. சப்போஸ் இந்துக்களை விட முஸ்லீம்களுக்கு ஆதரவாக அந்த படம் பேசுச்சு அப்படின்னா இப்போ நடந்துட்டு இருக்க ஆட்சியும் சரி, நாட்டில் என்ன மாதிரியான நிலவரம் போயிட்டுருக்குன்னு தெரியும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு எதிராக முடியலாம். ஸோ இப்படியெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு கதை கருத்தை எடுத்தது மிகப்பெரிய விஷயம், தைரியம். ஸோ படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவங்க அந்த படத்தில் என்ன மாதிரியான கருத்தை சொல்லியிருக்காங்க, அவங்க எந்த பக்கம் நிற்கிறாங்க, ஒன் சைடாக நிற்கிறாங்களா இல்லை நடுநிலையோட அவங்க கருத்தை முன் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத படத்தோட விமர்சனத்தின் மூலம் நம்ம வந்து இன்னும் பல விஷயங்களை பகிர்ந்துக்குவோம்.